ஐயோ ராகுல் காந்தி இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார், இந்துக்களை கேவலப்படுத்தி விட்டார், இந்துக்களை வன்முறையாளர் என்று விட்டார், அதனால அவரை வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அவரை பற்றி அப்படின்னு உருட்டுறானுங்க. மொத்த கும்பலையும் ஒத்த ஆளா நின்று சும்மா கடைஞ்சு விட்டுருக்காருங்க நேத்து. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாப்பா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நாடாளுமன்றம் என்றால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தது. வணக்கம் தோழர்களே. நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவத்தை மோடியும் அமித்ஷா அவர்களும் வாழ்நாள்ல மறக்க மாட்டாங்க, ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டாங்க. சும்மா செதுக்கி விட்டுருக்குறாங்க. போறவங்க வரவங்களாம் பொலேர் பொலேர்னு அடிச்சு சாத்தி ஓட விட்டுருக்காங்க, சுத்து போட்டு அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. நேற்று ஒரு நாள் மட்டும் கோடிக்கணக்கில் ராகுல் காந்தி அவர்களினுடைய பேச்சு வைரல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கிறவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல வைரல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் பேச்ச போட, ஒரு பாட்டை போட அப்படி செஞ்சு விட, அவர் பேச்ச போட அப்படி பயங்கரமா மீம்ஸ் போட வச்சு செஞ்சுட்டாங்கங்க நேத்து. அதுலயே காவிகளுக்கு கதறல் எடுத்துருச்சு, உதறல் எடுத்துருச்சு, நடுக்கம் எடுத்துருச்சு. இதுக்கு இடையில தான் நேத்து சுவாரஸ்யமான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம அதை பார்க்காம விட்டோம். அது என்ன தெரியுமா? நம்ம அமித்ஷா ஜி, சபாநாயகர் அவர்களே, எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க, சுத்து போட்டாங்க ஜி, உசுர் பயத்தை காமிச்சிட்டாங்க, பரமா காப்பாத்தியா அப்படின்ற மாதிரி நான் சபாநாயகரை பார்த்து எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திருக்கிறாரு. அவரே சிக்கி சீரழிஞ்சாருன்றது வேற கதை, அதை நான் வர்றேன் அந்த கதைக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த காவி கும்பல்லாம் ஒரு வேலை பார்த்துச்சு. ஐயோ ராகுல் காந்தி இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார், இந்துக்களை கேவலப்படுத்தி விட்டார், இந்துக்களை வன்முறையாளர் என்று விட்டார், அதனால அவரை வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அவரை பற்றி அப்படின்னு உருட்டுறானுங்க. அதுலயும் இந்த பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு மந்திரியான கும்பல் இருக்குல்ல, நூல் கும்பல், அது ஆடின ஆட்டம்லாம் பெரிய ஆட்டங்க. இதுல என்ன தெரியுங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாப்பா. என்னன்னா சுத்து போட்டு சாத்துனதுல என்ன பண்றதுனே தெரியாம கதறி இருக்கு இந்த கும்பல். நேத்து 1.5 மணி நேரம் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். 1.5 மணி நேரம் செத்தைக்கி விட்டுருக்காரு. 1.5 மணி நேரம் ராகுல் காந்தி பேசும்போது அவருக்கு இடையில நின்னு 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 இடமறிச்சு பதில் சொன்னவங்க 50 முறை மந்திரிகள். சும்மா சதர்ல 50 முறை மந்திரிகள் எந்திரிச்சு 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 பதில் சொல்றாருன்னா ஒத்த ஆளு தண்ணி குடிக்க விட்டுருக்காரு. அதான உண்மை. மோடி ஜி 2 தடவை, அப்புறம் அமித்ஷா ஜி 4 தடவை, ராஜ்நாத் சிங் ஜி 4 தடவை, I think அவர் 6 தடவை. அதுக்கப்புறம் போனது வந்தது உட்கார்ந்ததுன்னு அமைச்சர்கள் பூரா ஆளுக்காள் எதிர்க்கா. சில பேர்லாம் 10 தடவை எந்திரிச்சு கத்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? மொத்த கும்பலையும் ஒத்த ஆளா நின்று சும்மா கடைஞ்சு விட்டுருக்காருங்க நேத்து. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாப்பா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நாடாளுமன்றம் என்றால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தது. என்னை காப்பாத்துங்கன்னு கதற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களே. இதுல என்ன சம்பவம் தெரியுங்களா? அமித்ஷா எந்திரிச்சுக்கிட்டு பயங்கரமா கத்துறாரு. என்ன கத்துறாரு? சபாநாயகர் என்ன செய்கிறார்? அவரை இவ்வளவும் பேசுறதுக்கு அவர் வந்து வழிவிட்டுக்கிட்டே இருப்பாரா? வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாரா? சபாநாயகரே, நீங்கள் பாரபட்சமாக நடக்கிறீர்கள். யாரு? ஓம் பிர்லா பாரபட்சமா நடக்கிறதா அமித்ஷா சொல்றாப்ல. அவர் தான் மைக் அமர்த்துவாரு, அவர் தான் எல்லாம் பண்ணுவாருன்னு ஊரே சொல்லுது. அங்க எதிர்கட்சிகளுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காம மறுக்கிற வேலையை அவர் பார்த்ததுனாலதான் அவர் 2வது முறை நீங்க தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அமித்ஷா சொல்றாரு, நீங்க ஒரு தலை பட்சமா நடக்கிறீங்க, நீங்க ஒரு பக்கம் சார்பா நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் எங்களை காப்பாற்றுங்கள், இதிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு இருக்கிறாரு. எனக்கு சிரிப்பா போச்சுங்க. ஒரு அமித்ஷா நான் தான் அறிவாளி, நான் தான் பலசாலி, நான் தான் எல்லாத்தையும் யோசிப்பேன், நான் ஒரு சாணக்கியன், நான் ஒரு சாணி அப்படின்னு அடிப்பாரே. அந்த மனுஷனவே ஐயோ காப்பாத்துங்கய்யா, செய்யறாயா செய்யறாயா அப்படின்னு கதற விட்டது இருக்குல்ல, சும்மா சம்பவங்க, சும்மா சாதாரண சம்பவம், சம சம்பவம். இதுல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓம் பிர்லா சபாநாயகர் அவரே சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காரு. அவரவே அடிச்சு ஓட விட்டுட்டு இருந்தாரு ராகுல் காந்தி நேத்து. 2 இடத்துல மொத்தமா முடிச்சு விட்டாரு சபாநாயகரை. அவரே என்ன யாராவது காப்பாத்துங்கடா, யோ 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 என்ன காப்பாத்துங்கயா, பரவ பரவெல்லாம் என்ன அடிக்கிறா ஏன்னா அவரே கதறிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் என்ன காப்பாத்துங்கன்னு நம்ம ஆளு நம்ம அமித்ஷா நிக்கிறாப்புல. அவர் எப்படி அடிச்சு ஓட விட்டாரு தெரியுமா? மிஸ்டர் ஓம் பிர்லா சபாநாயகர் அவர்களே, நாங்க உங்களுக்கு கை கொடுக்க வந்தோம். நானும் வந்தேன், மோடியும் வந்தார். நாங்க கை கொடுக்கும் போது நான் உன்னை வந்து கவனிச்சேன். நான் கை கொடுக்கும் போது நீங்க அப்படியே நிமிர்ந்து நின்று இப்படி கொடுத்தீங்க. ஆனா அதே மோடி அவர்கள் கை கொடுக்க வந்த போது குனிஞ்சு தவழ்ந்து காலிலே விழுந்துட்டீங்க. என்ன கதை? நீங்க ஒரு பக்கம் சார்பா இருக்கக்கூடாதுன்னு சொல்ல நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்களா, மூஞ்சில ஈ ஆடலைங்க. இந்த பக்கம் பேய் அரைஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்கு சங்கி கும்பல். ஓம் பிர்லா என்னையா இது, என்னையவே வச்சு செய்றீங்களேன்னு அவரு ஒரு பக்கம் கதறிட்டாருங்க. அப்படியே குனிஞ்சு மோடிக்கு இப்படியே கை கொடுக்குறாரு. இவர் வந்து ஸ்ட்ரைட்டா அப்படி கை கொடுக்குறாரா, வச்சு செஞ்சுட்டாரு. ஓம் பிர்லாவே சிக்கி சீரழிஞ்சாரு. அது மட்டுமா, அவரே வாலண்டியரா இன்னொன்னையும் சொல்லியிருக்காரு சபாநாயகரே. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்க ராகுல் காந்தியோடைய மைக் ஆஃப் செய்யப்பட்டது. அதுக்கு முன்னாடி பேசும்போது மைக் ஆஃப் பண்ணாங்க. பல பேர் நம்ம எதிரணியில் இருக்கவங்க பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்ப அதை பத்தி அவரே வாண்டடா வந்து சொல்றாரு. யாரு? ஓம் பிர்லாவே வாண்டடா சொல்றாரு. இங்க பாருங்க, நான்லாம் ஒன்றும் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணல, என்கிட்ட சுவிட்சும் கிடையாது ரிமோட்டும் கிடையாது, நான் பாட்டுக்கு சொவனேன்னு உட்காந்துருக்கேன், என்னை பிடிச்சி அடிக்காதீங்க, போறவங்க வரங்களாம், என்னையும் கொஞ்சம் மனுஷனா பாருங்கன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அவரே வாண்டடா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லா சமூக வலைத்தளத்துல வச்சு செஞ்சுட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி அவர் ராகுல் காந்தி பேசும்போது மைக் ஆஃப் பண்ணதை கடுமையான விமர்சனம் நடந்திருக்கு. அதனால அவரே வாண்டடா வந்து இங்க வண்டியில ஏறி நான்லாம் அப்படி இல்லைங்க, நான்லாம் அப்பயே நல்லவங்க, நான்லாம் இப்பயே நல்லவங்கன்னு உளர ஆரம்பிச்சிருக்காரு. அவரே சிக்கி சீரழியும் போது எங்க போய் அமித்ஷாவை காப்பாத்துறது? இப்ப நீங்க சொல்லுங்க. அதுல இன்னைக்கு பாஜக சமூக வலைத்தளங்களை கொந்தளிக்கிறானுங்க. நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க பின்கேட்டு வழி வந்தாங்க. அவங்களுக்கு என்ன பதவியை பத்தி கவலையா, ஓட்டை பத்தி கவலையா, காசை பத்தி கவலையா? பின்கேட்டு வழியா கூட்டு வந்து நிதியமைச்சரா உட்கார வச்சு போற வர இடத்துலலாம் கையெழுத்து போட வச்சிருவாங்க. அவங்களுக்கு என்ன கவலை இருக்கு போகுது? அந்த அம்மா மோடி அவர்கள் பேசினவுடைய வீடியோ எடுத்து போட்டு பாருங்கள் பாருங்கள் இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார். யோ, முன்னாடி அவர் என்ன பேசணும்னு போடணும்ல. நீங்க நேர்மையான ஒரு பொருளாதார நிபுணர், இந்தியாவினுடைய நிதி அமைச்சர், உங்ககிட்ட அந்த நேர்மை இல்லையே மேடம், உங்ககிட்ட அந்த நேர்மை இல்லையே. நீங்க போடுறதா இருந்தா 2 வீடியோவும் போடணும். எதுக்கு போடல? மோடியுடைய பேச்சை மட்டும் வெட்டி ஒட்டி ஏன் போட்டீங்க? ஓஹோ, பின்கேட்டை திறந்து விட்டு உள்ளவாமான்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு மந்திரி பதவியும் கொடுத்து உங்களை நோகாம உட்கார வச்சிருக்காரு நிதியமைச்சரா. அதுக்காக கையை கட்டி சொல்லுங்க எஜமா அப்படின்னு நீங்க நிக்கிறீங்க. அது உங்க தலையெழுத்த. வாங்கின காசுக்கு கூவ வேண்டியதுதான், நாங்க ஏன் வேடிக்கை பார்க்கணும்? அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஆடு, அது ஒரு அடியாளு, அது ஒரு பக்கம். ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், இந்துக்களிடம் மன்னிப்பு. நீங்க தான் இந்துக்கள்கிட்டயே மன்னிப்பு கேட்கணும். 10 வருஷமா இந்துக்களை கோவணம் இல்லாம நடுத்தருவில் நிப்பாட்டிருக்கீங்க. இந்து பெண்கள் அவமானப்பட்டதை வேடிக்கை பார்த்திருக்கீங்க. இந்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கல, இந்து இளைஞர்கள் அசிங்கப்பட்டு நாட்டுக்கு தொங்குனதை வேடிக்கை பார்த்தீங்க. அதானி அம்பானிக்கு மொத்த நாட்டை எழுதி கொடுத்துட்டு அத்தனை இந்துக்களையும் தெருவில் விட்ட நீ எல்லாம் பேசலாமா? ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கிற இடத்துல இருக்கணும். சும்மா வந்துட்டு மன்னிப்பு கேளு அப்படிலாம் கேட்டா நீ எல்லாம் காலிலே தான் விழுந்து கிடக்கணும். அம்பிட்டு பேச்சு பேசியிருக்க. இதுல என்ன தெரியுமாங்க, பேசுனது ஒண்ணு, அதை ட்விஸ்ட் பண்ணி விடுறது இல்ல. காவிகள் எப்பயுமே அதான் செய்வாங்க. இப்போ நானு அண்ணாமலையை வைகிறேன்னா, அண்ணாமலை இந்துக்களை திட்டி விட்டார் sundharavalli அப்படின்றது. நான் மோடியை வைகிறேன்னா மோடி சொல்ற, ஐயோ இந்துக்களை அசிங்கப்படுத்தி விட்டார் sundharavalli. அமித்ஷா பேசினா இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார்கள் இந்த நக்சலைட்டுகள், இந்த அர்பன் நக்சல்கள், இந்த communist டுகள். என்னய்யா நீ தான் இந்துவா? எங்க அம்மா யாரு? எங்க அம்மா யாரு? வீட்டுல அத்தனை சாமி படத்தையும் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு திர்ற எங்க அம்மா யாரு? எங்க சொந்தக்காரங்க யாரு?
என் பின்னாடி என் சர்டிபிகேட்ல இருக்கிற மதத்தோடைய பேர் என்ன? என்ன ஏதோ நீங்க தான் இந்துக்களுக்கு அத்தாரிட்டி போல அடிக்கிறது. அவர் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி, பாஜகவினர் சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்கள். கரெக்ட் தானே? நீ தான் இந்து இந்துன்னு அடிச்சுக்கிற, அப்ப நீ இந்து. ஆனா உன்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லையே. சொந்த மக்களையும் சூறையாடுற, எதிர்க்க இருக்கிறவங்களையும் சூறையாடுற, சொந்த நாட்டு மக்களை அந்நியமா பிரிச்சு வச்சு அதுக்குள்ள சூது வேலை பார்த்து ஓட்டு பொறுக்கிற இல்லையா? அப்ப சகிப்புத்தன்மையே உனக்கு கிடையாது. அதைத்தான் அவர் சொல்றாரு, பாஜகவினர் சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்கள். இதுல என்ன குறை கண்டீங்க? அதுல கூட அதுங்களுக்கு கோவம் வந்திருக்காது. இன்னொரு இடத்துல தான் கோவம் ஆயிப்போச்சு. ராமர் பிறந்த இடமான அயோத்தியிலேயே உங்களுக்கு மக்கள் பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள்னு சொல்லிவிட்டாங்க. அதுதான் கடுப்பு. ஏய்யா, நான் 2000 கோடி ரூபாயை வசூல் பண்ணி ஒரு 500 கோடி ரூபாயை ஆட்டையை போட்டு இன்னொரு 500 கோடியை வெளியே போட்டு செலவழிச்சு நான் எம்புட்டு ஏற்பாடு பண்ணி வைக்க, மழையில நேத்தி நேரமே உடஞ்ச ஆறா உள்ள ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் கோயிலை கட்டி வச்சிருக்கேன். எனக்கு ஓட்டு போடலன்னு நான் ஏற்கனவே மனசு புண்பட்டு உட்காந்துருந்தா நீங்க புண்பட்ட மனசுல கம்பியை விட்டு ஆட்டுறீங்களே அப்படின்னு கடுப்பு. அதனாலதான் வெளியே வந்து என்ன சொல்றாங்க, ஐயையோ இந்துக்களுக்கு அவமானம், இந்துக்களை ரவுடின்ட்டார், இந்துக்களை வன்முறையாளர். நிப்பாட்டியா அப்படி மக்கா அங்க இருக்கிற மக்கள் அதெல்லாம் ரொம்ப தெளிவான. நீ யாரு, உங்க வவுசி என்னன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். நாங்க யாரு, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, எங்க கொள்கை என்ன, எங்க அரசியல் என்ன, எல்லா மக்களுக்கும் தெரியும். எனவே மக்களை முட்டாளாக்குற வேலையை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கனாலும் அதுலயும் ஃபெயில் ஆக போறது நீங்க தான். அதுல ஃபைனல் டச்சா ஒண்ணு சொன்னாரு பாருங்க ராகுல் காந்தி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் காவிகளே, எழுதி வச்சுக்கோங்க, குஜராத்ல உங்களை அடிச்சு தோக்க வச்சு ஓட விடுறதா என் வேலை. ரஜினி சொல்லுவார்ல அண்ணாமலை படத்துல, இந்த நாள் உன் வாழ்நாள்ல குறிச்சு வச்சுக்கோ, அண்ணாமலை எதிரியா பார்த்தது இல்லைல அப்படின்னு வசனம் பேசுவார்ல, அதே டோனு தாங்க. யோ குறிச்சு வச்சுக்கியா, உன்னை குஜராத்ல இருந்து ஓட ஓட அடிச்சு விரட்டல, தோக்கடிச்சு தூக்கி எரியல, நாங்க யாருன்னு பாரியா அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. இது என்ன தெரியுமா ஆயிப்போச்சு, இந்த விஸ்வரூபம் எடுத்த மாதிரி ஆயிப்போச்சுங்க. சும்மா சத்தரா விட்டுட்டாரு. நமக்கு என்னன்னா நல்லா புல்லா அடிக்கிறவங்க மேல நமக்கு அன்பு அதிகமாகும். சங்கிகளை முகத்தாட்சணியே பார்க்காம மூஞ்சிலே மிதிச்சா நமக்குலாம் சந்தோஷமா இருக்கும். புடனையிலே புலர் பிள்ளைன்னு போட்டா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படிதாங்க 2 நாளா சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம அமித்ஷாவே கதறாருன்னா விஷயம் சீரியஸ் தாங்க. நம்ம சந்தோஷப்படுறதுக்கு 100% அதுல வாய்ப்பு இருக்குங்க.